கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் லயன்ஸ் 324 D மற்றும் லியோ கிளப் இணைந்து போதைப் பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணியை நடத்தியது. சர்வதேச போதைப் பொருள் விழிப்புணர்வை முன்னிட்டு பெருகி வரும் போதைப்பொருள் பயன்பாட்டை தடுக்கும் விதமாக மத்திய, மாநில அரசுகள் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் போதை பழக்கத்தினால் ஏற்படும் சமுதாயம், கலாச்சார சீரழிவுகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக லயன்ஸ் கிளப் 324 D மற்றும் லியோ 324 D மாவட்டம் இணைந்து கோவை ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி சுற்றுப்பகுதிகளில் 400 மாணவ மாணவியர் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியை நடத்தியது. இந்நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக ரேஸ்கோர்ஸ் காவல் நிலைய ஆய்வாளர் அர்ஜுன் குமார் மற்றும் மாற்றம் மறுவாழ்வு மையத்தின் இயக்குநர் காளிதாஸ் பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக நடைபெற்ற துவக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் போதைப்பொருள் விழிப்புணர்வு உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் பேசுகையில், போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் திருட்டு, கொள்ளை, அடிதடி, கொலை, பாலியல் தொந்தரவுகளில் மட்டுமின்றி தீவிரவாத செயல்களிலும் ஈடுபடுகின்றனர். போதைப் பொருட்கள் பயன்படுத்துவோர்களுக்கு மட்டுமின்றி அவர்களது குடும்பமும் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. சமுதாயம், கலாச்சார சீரழிவுகளுக்கும் போதைப் பழக்கம் காரணமாகிறது. அரசின் வழிகாட்டுதல் படி போதைப் பொருட்கள் இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க காவல்துறை முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. போதைப் பொருட்கள் இல்லா சமுதாயத்தை உருவாக்க மாணவ மாணவிகள் முன்வர வேண்டும் என பேசினர். துவக்க நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக லயன்ஸ் கிளப் 324 D மாவட்ட ஆளுநர் சண்முகசுந்தரம், கல்லூரி முதல்வர் டாக்டர் பொன்னுச்சாமி, முதலாம் துணை ஆளுநர் பாரதி, இரண்டாம் துணை ஆளுநர் ராதிகா மது, PDG ரா தங்கப்பழம், CS Anand, Robert மணி மற்றும் ஏராளமான அரிமா தலைவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தனர். இதில் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு போதை பழக்கத்தினால் ஏற்படும் சமுதாயம், கலாச்சார சீரழிவுகள் குறித்த பதாகைகள் ஏந்தியபடி ஊர்வலமாகச் சென்றனர்.
இரா தங்கப்பழம், அரிமா சங்கத்தினுடைய மாவட்ட முன்னாள் ஆளுநர். இன்றைய தினம் போதைப்பொருள் ஒழிப்பு தினமாக உலகம் முழுவதும் அனுசரிக்கக்கூடிய ஒரு தினம். இந்த கொடுமையான இந்த போதைப்பொருள் மனித சமுதாயத்தை மிகவும் கொடுமைப்படுத்தக்கூடிய விதத்தில் குடும்பங்கள், குழந்தைகள், மாணவ செல்வங்கள், இளைஞர்கள் என்று பல்வேறு சாதனை புரியக்கூடியவர்கள் எல்லாம் படுவேதனையான இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி தங்களுடைய வாழ்நாளிலே மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள். இதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று அரசாங்கமும் பல்வேறு எங்களை போன்ற அரிமா சங்கங்களும் கல்லூரி முதல்வர்களும் இதற்காக பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் இன்றைய தினம் இந்த கோயம்புத்தூர் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி மாணவர்களை வைத்து கிட்டத்தட்ட ஒரு 400 மாணவர்கள் ஒரு விழிப்புணர்வு ஊர்வலமாக இன்றைய தினம் ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இந்த போதைப் பொருளுடைய கொடுமையை எடுத்து உரைக்க இருக்கிறார்கள். இந்த கொடுமையான செயலுக்கு காவல்துறை மிகவும் உறுதுணையாக இருந்து அவர்களும் அவர்களுடைய பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் சமுதாய விழிப்புணர்வு, தனி மனித ஒழுக்கம் என்கின்ற ஒரு நிலையிலே ஒவ்வொரு மனிதனும் மாற வேண்டும், திருந்த வேண்டும். நம்மோடு இருப்பவர் இது போன்ற போதைப் பொருளுக்கு அடிமையாக இருந்தால் அவர்களை மீட்டெடுக்கக்கூடிய பணிகளையும் நாம் செய்ய வேண்டும். இதற்கான ஒரு அற்புதமான இந்த தினத்தில் இந்த இந்துஸ்தான் கல்லூரியிலே நாங்கள் அரிமா சங்கத்தினுடைய லியோ கிளப் சார்பாக நடத்தக்கூடிய இந்த பேரணிக்கு முழு ஒத்துழைப்பு நல்கிய கல்லூரியுடைய முதல்வர் டாக்டர் பொன்னுசாமி அவர்களுக்கும் கல்லூரியினுடைய நிர்வாகத்திற்கும் நாங்கள் நன்றியை சமர்ப்பிக்கிறோம்.
தான் கலை அறிவியல் கல்லூரியினுடைய முதல்வர். இன்று உலகம் முழுவதும் போதை ஒழிப்பு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதற்கு எங்களுடைய கல்லூரியிலையும் நீங்கள் லயன்ஸ் கிளப்புடைய துணையுடன் இங்கே ரேலி வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ரேலி மூலியமாக எங்களுடைய மாணவர்களை இதில் ஈடுபடுத்தி இவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய தெருக்களிலும் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் வரை எங்களுடைய மாணவர்கள் வந்து இந்த ரேலியை நடத்திருக்காங்க. இது வந்து பொதுமக்களுக்கும் ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும், இந்த போதையினுடைய வீரியத்தை வந்து தெரிவிக்கணும், இதனுடைய தீங்கை வந்து தெரிவிக்கணுங்கிறதுக்காக வேண்டி இந்த ஒரு ரேலி வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.